ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. எப்போவுமே வந்து மாடு தீனி திங்கிறது எப்போவுமே மாடு தீனி திங்கிறது இதெல்லாம் தான் காட்டிகிட்டு இருக்கிறோம். சரி, இன்னைக்கு தண்ணி குடிக்கிறத காட்டலாம் அப்படின்ட்டு தாங்க. பிரியா ஜெயேந்திரன் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, கறவை மாடுகளுக்கு வந்து எந்த மாதிரி குச்சி தீவனம் வந்து கொடுக்குறீங்க, அது எப்படி கொடுக்குறீங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. கறவை மாடுகளுக்கு வந்து நாங்கள் நான் ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கிறேங்க. குச்சி தீவனம் வந்து ரெண்டு கிலோ, தவிடு ரெண்டு கிலோ, சோள மாவு ஒரு அரை கிலோ அப்படி கொடுப்போம். பருத்தி கொட்டை இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு கிலோ பக்கம் கொடுப்போம். தாதுப்பு எல்லாம் சேர்த்தின்னு. இதுதான் நம்ம டீட்டெயிலாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்படித்தான் ப்ராசஸ், இதுதான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை முதல்ல போட்டு வச்சிட்டோம்னா, இப்போ சாயங்காலம் குடிக்குது, மத்தியானம் குடிக்குதுன்னா காலையிலேயே போட்டு வச்சிட்டோம்னா நல்லா புளிச்சுக்குள்ள. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி குடிக்கும் மாடெல்லாம். புளிச்சாதான் மாடுகளுக்கு வந்து நல்லா குடிக்கிறதுக்கு பிடிக்கும். கன்றுக்குட்டிகளுக்கு வந்து தவிடு ஒன்று, தீவனம் ஒன்று, மொத்தம் ரெண்டுங்கிறதுல நல்லா கெட்டியாக. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியாக வைக்கக்கூடாது. தண்ணியாக வச்சோம்னா அதெல்லாம் குடிக்கிறது இல்லை. அதனால வந்து நல்லா கெட்டியாக பதத்துக்கு வச்சிடுறது. இங்கே பாருங்கள், எல்லா கன்றுக்குட்டியுமே நல்லா தண்ணி குடிச்சு பழகிருச்சுங்க. இந்த வெயிலுக்கு தண்ணி அதிகமாக தேவை மாடுகளுக்கு. அதனால வந்து தண்ணி நல்லா கன்றுக்குட்டி க்ரோத்துக்கும் வந்து தண்ணி நல்லா தேவைப்படும். நல்லா கன்றுக்குட்டி க்ரோத் ஆகுது உங்களுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிக்கு வந்து பால் வந்து குறைச்சிட்டோம். பால் வந்து வெறும் சுரவை விடுறதுக்கு மட்டும்தான் பால், மற்றபடிக்கு வந்து ஃபுல்லாக ஃபீடு தண்ணி இதுலேயே தான் போகுது. மூணு நேரமே வந்து தவிட்டு தண்ணி தான் வைக்கிற கன்றுக்குட்டிகளுக்கு. மாடுகளுக்கு வந்து ஒரு நேரம் பச்சை தண்ணி, மீதி ரெண்டு நேரம் வந்து தவிட்டு தண்ணி வைக்கிறோம். இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக பக்கெட்டையவே இது பண்ணிடும். இந்த வெள்ளை கன்றுகளுக்கெல்லாம் இதே பத்தாது. ஒரு மாடு கூட கீழே இறைக்காதுங்க, எல்லாமே தண்ணி ஃபுல்லாக குடிச்சிரும். நேற்று வந்து நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு மாட்டு வாயில் வந்து நல்லா நுர வந்துட்டு இருந்தது. அது என்ன ரீசன், ஏன் அப்படி இருந்தது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, அது வந்து இந்த வெயிலுக்கு வந்து இழப்பு வாங்குறது தான். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கத்தாழை இருக்குது இல்லைங்களா, சோத்து கத்தாழை, அது வந்து அந்த தோலெல்லாம் சீவிட்டு அந்த நடுப்பக்கம் இருக்கிற சோ சதப்பற்றை மட்டும் வந்து மாடு வாயில் போட்டு விடலாம். இல்லாட்டி லெமன் புழிஞ்சு விடலாம், தண்ணி ஊற்றி விடலாம். இந்த மாதிரி நேற்றுக்கு வந்து இங்கே கரண்ட் இல்லாதனால தண்ணி ஊற்ற முடியல. அதனால மட்டும் அந்த மாட்டுக்கு மட்டுமே வந்து நல்லாவே இழப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி வாயில் நுரை இருந்து கீழே வந்துட்டே இருக்கும். அதோட எனர்ஜியெல்லாம் அதுலேயே லாஸ் ஆயிருங்க. அந்த ஒரு மாடு மட்டும்தான் அப்படி, மற்ற மாடுக்கெல்லாம் கூட இவ்வளோ இதாகாது. நம்ம கயல் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற மாடுகளை விடவுமே பெருசாக தெரியுது பாருங்க. கயல் நல்லா தண்ணியே குடிக்காது. முன்னாடியெல்லாம் கயல் தண்ணியே குடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி குடிச்சு பழகிருச்சு கயல். சுத்தமாக குடிச்சிருவாரு.
செவலைக்கு வந்து ஒரு நேரம் மட்டும்தான், மத்தியானம் வந்து தண்ணி இல்லை. காலையிலையும் சாயங்காலம் மட்டும்தான் காட்டுறோம். மத்தியானம் தண்ணி காட்டினா இப்போ பக்கம் ஆயிட்டதுனால ஒவ்வொரு மாடுகளுக்கு வந்து தண்ணி அதிகமாக கொடுக்கறதுனால வந்து இந்த உள்ள கர்ப்பப்பை வந்து வெளியே வர்றதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குங்க. அதனால வந்து தண்ணி அதிகமாக இப்போதைக்கு கொடுக்கக்கூடாது. காலையிலையும் சாயங்காலம் மட்டும்தான் தண்ணி, அதுக்கு மத்தியானம் இல்லை. மாடெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்க கட்டுத்தரையை. இந்த கருப்பு கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னாலும் முதல்ல தண்ணியே குடிக்காமல் இருந்தது. இப்போ அதுக்கு அந்த கால்சியம் இதுக்கு அந்த தாதுப்பு வந்து அதுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடலாங்க. அதெல்லாம் போட்டு காட்டினோம்னா நல்லா தண்ணி குடிச்சு பழகிக்கும். நவதானியமாவு எதாக இருந்தாலும் அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்கன்னா தண்ணி குடிச்சு பழகிக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்புல்லெல்லாம் காய வச்சுருக்குறோம். காய வச்சு நல்லா வெயிலில் வச்சு அது வேஸ்டேஜ் எல்லாம் இல்லைங்க, அது கொஞ்சம் கழிக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வெயிலில் காய வச்சோம்னா மொறு மொறுன்னு ஆயிரும். இதை எடுத்து போட்டோம்னாலும் நல்லா சாப்பிட்டுக்கும், கண்ணுக்குட்டிகள்லாம் நல்லா சாப்பிடும். இதையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ வெயில் தான் நல்லா அடிக்குதுல்ல. சாணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்துருச்சு. கண்ணுக்குட்டிக்கு மெயினாக மூணு நேரமும் தண்ணி வைக்கணும். பால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா விடலாங்க, ஃபுல்லாக விடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஃபீடுக்கு பழக்கணும்னா தான் அதுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா கண்ணுக்குட்டி பார்க்கறக்கு பெருசாகவும் தெரியும். ஒருவேளை வந்து நீங்கள் கண்ணுக்குட்டி வளர்த்து விற்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபீடெல்லாம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இதாகும். பீர் வேஸ்ட் போடுறத பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. பீர் வேஸ்ட் வந்து போடலாங்க, நிறைய பேர் போடுறாங்க, அது தப்பான ஒரு இது கிடையாது. பீர் வேஸ்ட்டுங்கிறது மாடுகளுக்கு அது ஒரு சாப்பிட்ற இது மாதிரி தான். அது நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அது ஹெல்த்தி தான் அப்படின்னு. எதுவுமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி நம்ம வந்து அளவாக தான் எதாக இருந்தாலும் கொடுக்கணும். அதை விட ஜாஸ்தியாக கொடுத்துட்டோம்னா அதுக்கு நிறைய உடல் உபாதைகளை ஏற்படுத்தும்.
அது வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. அது வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, பீர் மால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடாது. அளவாக கொடுத்துட்டோம்னா நுரையீரல் தொந்தரவு எதுவும் வராது. பால் வந்து அதில் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு வச்சுருந்தாங்க. அவங்க வந்து போட்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, அதை போடலாம், ஆனால் அளவாக தான் எதுவுமே அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் குச்சி ப குச்சி தீவனத்தை பற்றி வந்து நாங்கள் வந்து கோத்ரேஜ் தான் போடுறோங்க. கறவை மாடுகளுக்கு வந்து கோத்ரேஜ் தான் போடுறோம் கம்பல்சரியாக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தவிடு சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு. பளிச்சுன்னு குடிச்சிருச்சு பாருங்க. குச்சி தீவனத்தை தனியாக சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு தனியாக பச்சை தண்ணி வைங்க, அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். நான் உங்களே ட்ரை பண்ண சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நானும் ட்ரை பண்ணல, இன்னும் பண்ணி பார்க்கலாம். ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மாடெல்லாம் இப்போ தண்ணி காட்டி உள்ளே கட்டியாச்சு. அது சாப்பிட்றதுக்கான தீனையும் முன்னாடியே எடுத்து வச்சாச்சு பாருங்கள். எல்லா பரியிலையும் போட்டு வச்சாச்சு. கோந்தால வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தான். மருவை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மருவெல்லாம் சுத்தமாலுமே போயிருச்சுங்க. அந்த தடயமே இருக்காது. கண்ணுக்குட்டிகளை தண்ணி குடிச்சிருச்சுன்னா நீ பில்லு வச்சோம்னா சாப்பிட்ருங்க. எப்போவுமே கட்டுத்தரை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். பால் கறக்கறக்கு முன்னாடி, தீனி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீட்டாக வச்சுட்டோம்னா தான் அதுக்கு எனக்கு நோய் உபாதைகள் எதுவும் வராமல் பார்த்துக்கிட்டா தாங்க நம்மளுக்கு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் கண்டிப்பாக கோத்ரேஜ் தான் யூஸ் பண்ணுறோம் குச்சி தீவனம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஒரு மாட்டுக்கு மூணு வேளை, ஒரு வேளை வந்து பச்சை தண்ணி, ரெண்டு வேளை வந்து தவிட்டு தண்ணி. அந்த ரெண்டு வேளை தவிட்டு தண்ணியில் ரெண்டு ரெண்டு கிலோ வந்து குச்சி தீவனம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து நாலு கிலோ குச்சி தீவனம், நாலு கிலோ தவிடு, சோள மாவு ஒரு கிலோ பக்கம் கொடுக்குறோம். மாவு ஐட்டம் அதிகமாக கொடுத்தா ஒவ்வொரு மாடுகளுக்கு வந்து சேராது. அந்த சேராத மாடுகளுக்கு விட்டுருங்க, அது எருவ ஆரம்பிச்சிரும்.